السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழகத்திலையும் இலங்கையிலையும் பிறை விஷயத்துல மன்ஹஜ் சலஃபினுடைய நிலைப்பாடு என்ன, மன்ஹஜ் சலஃபின் அடிப்படையில் எந்த பிறை நிலைப்பாடு சரியானது, சர்வதேச பிறையா அல்லது உள்ளூர் பிறையா என்பதை குறித்து நாம் அறிய வேண்டும். ஏன்னா நாம எல்லாம் மன்ஹஜ் சலஃப் தான் சரியான வழி, நேர் வழி என்பதை அறிந்திருக்கிறோம். அப்போ அந்த வழியில இந்த பிறை விஷயத்தை எப்படி வந்து முன் சென்ற சஹாபாக்கள், முன் சென்ற இமாம்கள் இதை எப்படி அணுகியிருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா இது நம்ம ஒரு தெளிவான நிலையை வந்து நாம் என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பிறை என்ற இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது பெருநாளாக இருக்கட்டும், நோன்பை ஆரம்பிப்பதாக இருக்கட்டும், நோன்பை விடுவதாக இருக்கட்டும், குர்பானி கொடுப்பதாக இருக்கட்டும், இந்த காரியங்கள் அனைத்துமே கூட்டாக நிறைவேற்றக்கூடிய இபாதத்துகள். இப்போ நாம வந்து ஒரு விஷயம் செய்கிறோம், விரல்ல வந்து ஒருத்தர் தொழுகையில வந்து விரலை அசைக்கிறாரு, இன்னொருத்தர் அசைக்கிறார். இது என்ன? இது வந்து ஒரு தனிநபர் சார்ந்த ஒரு விஷயம். ஆனா இந்த பிறை விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த பெருநாள், நோன்பு நோற்பது, இதெல்லாம் என்ன, தனிநபர் சார்ந்த விஷயம் கிடையாது. இது கூட்டாக பொதுமக்கள் அனைவருமே சேர்ந்த முஸ்லீம்கள் அனைவராலும் ஒரு ஒற்றுமையா கொண்டாடப்படக்கூடிய நிகழ்வுகள்ல ஒன்று. அப்போ அந்த அடிப்படையில தான் நாம் இஸ்லாமிய வரலாற்றுல பார்க்கிறோம், பிறையின் அடிப்படையில் நோன்பை ஆரம்பிப்பது, நோன்பை விடுவது, இவை அனைத்தையுமே ஒரு பகுதியில் வரக்கூடிய மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து தான் இதை பண்ணிருக்காங்க. தனித்தனியா என்ன செய்ததில்லை, குழு குழுவாக செய்ததில்லை. இப்ப நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குற மாதிரி, ஸ்ரீலங்காவில் பார்க்குற மாதிரி ஈதுல் ஃபித்ர் வந்து 3, ஈதுல் அதுஹா 3, மொத்தம் ஒரு வருஷத்துல 6 பேர்னா அப்படின்னா கிடையாது, ஒரு வருஷத்துக்கு 2 பேர்னா தான். இப்போ அந்த அடிப்படையில் மார்க்கும் நமக்கு சில அடிப்படைகளை சொல்லுது. அதை விளங்குனா நம்ம எந்த பேர்னா வந்து மன்ஹஜ் சலஃப் அடிப்படையில் இருக்கும், எந்த பிறை வந்து மன்ஹஜ் சலஃபின் அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து விளங்கிக்கலாம். இதை பத்தி பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்ஸௌமு யௌம தஸூமுன் வல் ஃபித்ரு யௌம துஃப்திரூன் வல் அத்ஹா யௌம துதஹூன். நோன்பு என்பது எந்த நாள் நீங்கள் நோன்பு நோக்கின்றீர்களோ, பன்மையா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த நாள் நீங்கள் நோன்பு நோக்கின்றீர்களோ அதுதான் நோன்பிற்குரிய நாள். நோன்பை விடக்கூடிய நாள் என்பது எந்த நாள் நீங்கள் அனைவருமே நோன்பை விடுறீங்களோ அதுதான் நோன்பை விடக்கூடிய நாள். எந்த நாள் நீங்கள் குர்பானி அறுத்து பலியிடுறீங்களோ அதுதான் என்ன, ஈதுல் அத்ஹா, அதுதான் குர்பானி பெருநாளுக்குரிய நாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதியில வருது. ஆகவே இங்க நம்ம விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சாசனுடைய கட்டளை என்ன? நோன்பை ஆரம்பிப்பது, நோன்பை விடுவது, பெருநாள் கொண்டாடுவது. இதில் அனைத்திலுமே இந்த ஹதீஸை நீங்க கவனமா பாத்தீங்கன்னா ரசூல்லா மக்கள் அனைவரையுமே ஒருமித்து பன்மையா சொல்றாங்க. அப்போ இந்த இபாதத்துகள் கூட்டாக நிறைவேற்றப்படக்கூடிய இபாதத்துகள், இதுல தனித்தனியாக பிரிந்து என்ன செய்யக்கூடாது, செயல்படக்கூடாது என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பாடம் பயின்ற சஹாபாக்கள் இதை எப்படி அணுகுனாங்க என்பதை பாருங்க. முதல்ல அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னா, குரைப் என்கின்ற ஒரு தாபை மதீனாவிலிருந்து அவர் என்ன பண்றாரு, ஷாமுக்கு போறார். அங்க ஒரு வேலை நிமித்தமா போறார். போயிட்டு திரும்பி வர்றார். இந்த ரமலான் மாசத்தை தான் அங்க அடையிறாரு. அவர் பிறையை பார்க்கிறாரு. நோன்பை நோட்டுட்டு நோன்பினுடைய அந்த இது முடியறதுக்கு முன்னாடியே, மாதம் முடியறதுக்கு முன்னாடியே மதீனாவுக்கு திரும்பி வர்றார். வந்த உடனே அப்துல்லா இப்னு அப்பாஸ் சந்திக்கிறார். சந்திக்கும் போது அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, மத்தா ராய்துமுல் ஹிலால், நீங்க என்னைக்கு பிறையை பார்த்தீங்கன்னு கேட்கிறாங்க. அதற்கு அந்த குரைப் சொல்றாங்க, ரஐனாஹு லைலத்துல் ஜும்ஆ, நாங்கள் ஜும்மாவுடைய அந்த இரவுல பிறையை பார்த்தோம் என்று சொன்னாங்க. யாரெல்லாம் பார்த்தீங்க? நீங்க பார்த்தீங்கன்னா, ஆமா நான் பார்த்தேன், மக்கள் பார்த்தாங்க, அப்போ அனைவருமே நோன்பு நோட்டுறோம், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நோன்பு நோற்றார்கள், அவங்க தான் கலீஃபா, எல்லாருமே ஷாம்ல இருந்தாங்க, நோன்பு நோற்றார்கள், மக்கள் எல்லாமே நோன்பு வைத்தார்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, ஆனா நாங்க என்னைக்கு தெரியுமா பிறையை பார்த்தோம்? நாங்க ரஐனாஹு லைலத்து சப்த், நாங்கள் சனிக்கிழமை இரவு தான் பிறையை பார்த்தோம். ஆகவே ஃபலா நஸாலு நசூமு ஹத்தா நுக்மில 30 அவு தர் அவு நராஹு சொல்றாங்க. நாங்க தொடர்ந்து 30 நோன்பு நோட்டோம் சொல்றாங்க. நாங்க பிறைய வந்து சனிக்கிழமை தான் பார்த்தோம். நீங்க வெள்ளிக்கிழமை இரவு பார்த்துருக்கலாம், நாங்க சனிக்கிழமை இரவு தான் பார்த்துருக்கிறோம். எனவே நாங்க என்ன செய்வோம், இங்க தான் கவனிக்கணும். ஆஹா, ஒரு நாள் நம்ம பின்னாடி போயிட்டோமே அப்படிலாம் சொல்ல, அப்படியா நீங்க வெள்ளிக்கிழமை இரவு பார்த்துருக்கீங்க, நாங்க சனிக்கிழமை இரவு பார்த்தோம். இப்ப நாங்க என்ன செய்வோம் சொல்றாங்க பாருங்க, நாங்க என்ன மதீனாவாசிகள் மொத்தத்தையும் சுட்டி காட்டுறாங்க. நாங்கள் மாதத்தை என்ன செய்வோம், அந்த இதை 30ஆக அந்த நோன்பை பூர்த்தி செய்வோம், அல்லது பிறையை பார்த்துட்டா அந்த 29ஓடு நிறுத்தி கொள்வோம் என்று சொல்றாங்க. அப்போது குரைப் என்ற தாபி கேட்கிறாங்க, அவலா தக்தபி பிருபியத்தி முஆவியத வசியாமிஹி, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக இருந்து அந்த பிறையை வந்து பார்த்ததும் அங்கீகரித்ததும் நோன்பு நோட்டதும் உங்களுக்கு போதுமானது இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போது அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, ஹாகதா அமரனா ரசூலுல்லாஹ், இல்ல இப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க என்று சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸ்ல அப்துல்லா இப்னு அப்பாஸுடைய புரிதலும் இருக்குது, ஹதீஸ் ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையும் இருக்கு. அப்துல்லா இப்னு அப்பாஸுடைய புரிதல் என்ன, பிறையை நீங்க முன்னாடி பார்த்திருந்தாலும் நாங்க என்னைக்கு பார்க்கிறோமோ மக்கள் நாங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறோம், ஒரு நாள்ல நோன்பு ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்க என்ன செய்வோம், இங்க இருக்கிற நிலைப்பாட்டின் அடிப்படையில தான் நோன்பை 30ஆக பூர்த்தி செய்வோம். அப்படி இல்லைன்னா பிறையை பார்த்து நோன்பை நாங்க முடிப்போம். அப்போ இது உங்களுக்கு வந்து அங்க பார்த்தது போதுமானது இல்லையான்னா அப்பதான் சொல்றாங்க ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, இப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஹதீஸ் கலையில இப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு கட்டளையிட்டாங்க. அமரனான கட்டளையிட்டாங்கன்னு அர்த்தம். இப்படித்தான் எங்களுக்கு கட்டளையிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றது எதுல வரும், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சொன்ன அந்த சட்டத்திற்கு கீழே வரும். அப்போ இது உயர்ந்த ஒரு நிலையில உள்ளது. ஒரு சஹாபி வந்து ஹதீஸ் அறிவிக்கும் போது சமயத்தோ நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், ஹத்தசனி எங்களுக்கு அறிவிச்சாங்கன்னு சொன்னா அது முதல் நிலை. அல்லது கால் ரசூலுல்லாஹ்னு சொன்னா அது ஹதீஸ்ல ரெண்டாவது நிலை. அமரனா என்ற வார்த்தையை சொன்னா, நஹானா என்கின்ற வார்த்தையை சொன்னாங்கன்னா அது ஹதீஸ் கலையில மூணாவது நிலையில வரும். ஆக இப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த இதுல வந்து இது என்ன அந்த ஹதீஸ்ல உள்ள வாசகம். அப்ப அந்த அடிப்படையில பார்த்தா இது உயர்ந்த நிலையை பெற்றது. அப்ப அதுல சொல்றாங்க ரசூலுல்லாஹ் இப்படித்தானே எங்களுக்கு கட்டளையிட்டாங்கன்னு சொல்லி. அப்ப நமக்கு என்ன விளங்குது, பிறை விஷயத்துல இன்னைக்கு இந்த அளவுக்கு சர்ச்சை செய்யக்கூடியவங்க கொஞ்சம் நிதானமாக அப்துல்லா பின் அப்பாஸுடைய புரிதலை நம்ம எடுத்துக்கிட்டா இதுதாங்க மன்ஹஜ் ஸலஃப். இதை நம்ம விளங்கிட்டோம்னு சொன்னா தெளிவா விளங்குறா. இதுல இவ்வளவு சர்ச்சை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம பகுதியில் இருக்கிற பகுதியில மக்கள் பிறையை பார்க்கிறோமா, நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னு சொன்னா அனைத்து மக்களும் அதுல ஒரு கருத்துக்கு வந்துட்டாங்கன்னா அதுல வந்து நம்ம முரண்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுல ஒரே கருத்துல தான் போகணும் அப்படின்றத பார்க்கணும். அடுத்து பாருங்க, ரெண்டாவது ஒரு ஆதாரம் ஆயிஷா சம்பவம். இந்த சம்பவம் பைஹக் என்ற நூல்ல வருது. இதுவும் ஆதாரப்பூர்வமான சம்பவம். இது எப்படி வருதுன்னு சொன்னா, மஸ்ரூக் என்கின்ற தாபி ஆயிஷா ரலியல்லாஹு வர்றாங்க. ஆயிஷா எங்க இருக்கிறாங்க சொல்றாங்க பாருங்க, தஹல்து அலா ஆயிஷா யோம அரஃபா, அரஃபா நாள்ல நான் ஆயிஷா ரலியல்லாஹு வந்து சந்திக்கிறதுக்காக போனேன். இது எங்க நடந்த சம்பவம்? மதீனால நடந்த சம்பவம். அப்போது மஸ்ரூக் என்கின்ற அன்னைக்கு மக்கள் எல்லாம் அரஃபா நோன்பு வச்சிருக்காங்க மதீனாவில். மஸ்ரூக் என்ற தாபி மதீனால ஆயிஷா வீட்டுக்கு போறாங்க. ஆனா என்ன செய்யறாங்க? நோன்பு வைக்காம இருக்கிறாங்க. ஆயிஷா கேட்கறாங்க, எதுக்கு நோன்பு வைக்கணும்னு சொல்லி. இல்ல, நான் ஏன் நோன்பு வைக்கணும்னு சொன்னா எனக்கு அச்சமா இருக்கு, மக்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து அந்த யௌம நஹர், அதாவது இன்னைக்கு பிறை துல்ஹஜ் பிறை 10ஆக இருக்குமோன்னு நான் கருதுறேன். அதாவது அரஃபா நேத்தே முடிச்சிருக்கோம், இன்னைக்கு நீங்களாம் அரஃபா நம்ம மதீனால வச்சிருக்கீங்க. ஆனா அங்க மக்கால வந்து நேத்தே மக்கள்லாம் அரஃபால கூடியிருப்பாங்க, இன்னைக்கு துல்ஹஜ் 10ஆ இருக்கும்னு சொல்லி நான் கருதுறேன், அதனாலதான் நான் வந்து நோன்பு வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப பாருங்க, ஆயிஷா சொல்றாங்க, அந்நஹ்ரு யௌம யன்ஹரு நாஸ் வல் ஃபித்ரு யௌம யுஃப்திரு நாஸ். சொல்றாங்க, அறுத்து பலியிடக்கூடிய நாள் என்பது மக்கள் எல்லாம் என்று அறுத்து பலியிடுறாங்களோ, என்னைக்கு அந்த குர்பானி முடிவு பண்றாங்களோ அதுதான். அதே மாதிரி நோன்பை விடக்கூடிய நாள் என்பது மக்கள் என்னைக்கு முடிவு பண்றாங்களோ அதுதான்றாங்க. இப்ப இந்த ஹதீஸ்ல என்ன விளங்குது? ஆயிஷா என்ன சொல்றாங்க, நம்ம பகுதி மக்கள் எதை சரி காண்றாங்களோ அதோடு நம்ம ஒத்துட்டு போகணும், அதோடு நம்ம ஒத்து போக வேண்டும், அதுக்கு மாத்தமா போகக்கூடாது. அதான் சொல்ல வராங்க. மக்கள் எந்த மக்கள்? மதீனாவில் உள்ள அவங்க யாரை சொல்றாங்க? மதீனாவாசிகளை சொல்றாங்க. மக்கள் உள்ளவங்க சொல்ல மதீனாவாசிகளை சொல்றாங்க. அவங்க என்னைக்கு வைக்கிறாங்களோ அன்னைக்கு நீங்க வைங்க. அப்ப நம்ம மக்கள் இன்னைக்கு என்னவா இருக்கிறாங்க? அரஃபா நோன்பு வச்சானா அந்த நோன்பை வைக்கணும். என்னைக்கு நோன்பை விடுறாங்களோ அன்னைக்கு நோன்பை விடணும். என்னைக்கு அறுத்து பலிடுறாங்களோ அன்னைக்கு அறுத்து பலிடணுன்றாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு புரிதல் என்ன? ஒரு பகுதியில நாம நோன்பு நோற்பதா இருந்தாலும் சரி, பெருநாளை கொண்டாடுறதா இருந்தாலும் சரி, எதை அடிப்படையாக கொள்ளணும்? அங்க வாழக்கூடிய மக்கள் எதை வந்து பின்பற்றுறாங்கன்னு பார்க்கணும். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது நம்ம பகுதியில எங்க தமிழகமா இருக்கட்டும், இலங்கையா இருக்கட்டும், நம்ம பகுதியில மக்கள் எந்த நாள பெருநாள் கொண்டாடுறாங்க, எந்த நாள் நோன்பு நோக்கிறாங்க, ஊர் பிறையின் அடிப்படையில பண்றாங்க. அப்ப அதை நம்ம என்ன செய்யணும்? அதை சரி காணணும், அதை வந்து அந்த நிலைப்பாட்டுக்கு வரணும், அதை நம்ம ஏற்றுக்கணும், நடைமுறைப்படுத்தணும், செயல்படுத்தணும். இதுதாங்க மன்ஹஜ் ஸலஃப். அடுத்து பாருங்க, மூணாவது ஒரு ஆதாரம் அப்துல்லா இப்னு உமர் சொல்றாங்க. இந்த இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜாதுல் மஆத் என்ற நூல்ல இமாம் இப்னு கைய்யிம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. அப்துல்லா இப்னு உமர் சொன்னாங்க, சூமு மஅல் ஜமா வாஃப்திரு மஅல் ஜமா, நீங்க ஜமாத்னா கூட்டமைப்போடு சேர்ந்து நீங்கள் நோன்பை வையுங்கள். அதே மாதிரி அந்த கூட்டமா மக்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட சேர்ந்து நோன்பை விடுங்கன்றாங்க. நம்ம பார்க்கிறோம் தமிழ்நாட்டுல இந்த சர்வதேச பிறையை பின்பற்றக்கூடியவங்க சில ஊர்கள்ல இல்ல, சில மாவட்டங்கள்ல இவங்களுக்கு ஆட்களே கிடையாது, மர்க்கஸே கிடையாது. இப்ப அங்க இருக்கிறவங்க சர்வதேச பிறையை எப்படி பின்பற்றுவாங்க?
சில மாவட்டங்கள்ல சில இதுல என்ன செய்வாங்க, கிராமத்தை விட்டுருங்க, மாவட்டத்திலே அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு மர்க்கஸ் இல்லை. இப்ப அங்க வந்து ஒரு நபர் வந்து நான் சர்வதேச பிறையை பின்பற்றணும்னு சொன்னா அவர் எப்படி பின்பற்றுவார்? யார் எந்த ஜமாத்தை பின்பற்றுவார்? ரெண்டு பேர் இருந்தா அவங்க ஜமாத்தை, அந்த ஊர்ல தௌஹீத் பேசக்கூடிய மக்கள் பல பேர் இருப்பாங்க. அப்ப அவங்கள விட்டுட்டு அவர் தனியா சர்வதேச பிறைன்னு சொல்லி கொண்டாடுவார? இது என்ன நிலைப்பாடுதான்? அப்பட்டமான ஒரு அறியாமை. மன்ஹஜ் சலஃப் என்பது சஹாபாக்கள் இந்த புரிதலுக்கே மாற்றமான ஒரு நிலைப்பாடு. சர்வதேச பிறன்ற பேர்ல இன்னைக்கு யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்கள நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க போகக்கூடிய போக்கு இங்க குறிப்பா ஸ்ரீலங்காலையும் இலங்கையிலையும் அதே மாதிரி தமிழ்நாட்டையும் பாத்தீங்கன்னா இவங்க போகக்கூடிய போக்கு சஹாபாக்களுடைய இந்த புரிதலுக்கே மாற்றமானது. அப்ப இதை நாம் என்ன செய்யணும்? விளங்க வேண்டும். நான் முன்னாடியே உங்களுக்கு தெரியப்படுத்தணும். யார் இந்த சர்வதேச பிறையை கொண்டு வந்தாங்களோ, கொண்டு வந்தவங்களை பாத்தீங்கன்னா யாருக்குமே இஸ்திஹாதுக்கான தகுதியே கிடையாது. அறியாமையின் அடிப்படையில கொண்டு வரப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டுன்ற பேர்ல கொண்டு வரப்பட்ட விஷயம் தான் என்ன, இந்த சர்வதேச பிறன்ற பேர்ல நீங்க கொண்டு வந்து மக்கள் மத்தியில கொஞ்சம் பிரிவினை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா பாருங்க, இதே நேரத்துல அறிஞர்கள், சலஃப் மன்ஹஜில பயணிக்கக்கூடிய அறிஞர்கள், இந்த உம்மத்திலேயே பல மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய ஒரு அறிஞர் ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ், அவங்க கூட பாத்தீங்கன்னா சர்வதேச பிற நிலைப்பாடு தான் சரின்ற நிலைப்பாட்டை உள்ளவங்க. அப்படி இருந்த போதிலும் அவங்க பாருங்க என்ன சொல்றாங்க, நீங்க வாழக்கூடிய பகுதியில மக்கள் அதற்கு உடன்படவில்லை என்று சொன்னால் நீங்க தனித்து போகக்கூடாது, பிரிந்து போகக்கூடாது, அவங்களோடு சேர்ந்து தான் பயணிக்கணும்ன்றாங்க. பாருங்க, லஜ்னத்து தாயிமால ஒரு ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. யஜிபு அலைஹிம் அன் யஸூமு மஅன் நாஸ் வயஃப்திரு மஅன் நாஸ் வயுஸல்லு ஈதைனி மஅல் முஸ்லிமீன ஃபீ பிலாதிஹிம். அவங்க மக்கள் என்ன செய்வாங்க? அவங்க மீது உள்ள கடமை, யஜிபு அலைஹிம், அவங்க மீது உள்ள கடமை, மக்களோடு நோன்பு வைப்பார்கள், மக்களோடு நோன்பை விடுவார்கள், இரண்டு பெருநாளையும் மக்களோடு சேர்ந்து அவங்க ஊர்களில் தொழுவாங்க என்று சொல்றாங்க. ஆகவே இங்கு மக்கள் என்றால் சில பேர் என்ன விளங்கி வச்சிருக்காங்க, மக்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த 73 கூட்டத்துல சொர்க்கத்துக்கு போகக்கூடிய கூட்டம், அந்த கூட்டத்தோடு மட்டும்தான் பெருநாளை கொண்டாட வேண்டும், அந்த கூட்டத்தோடு மட்டும்தான் நான் நோன்பு வந்து வைக்க வேண்டும் என்று சில பேர் வழங்கி வச்சிருக்காங்க. மன்னஜில இல்ல, ஆனா அவங்களுடைய புரிதல் அந்த மாதிரி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது என்ன, முஸ்லீம்கள் யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம இஸ்லாமிய மார்க்கத்துல சில கொள்கை ரீதியான தவறுகள் இருந்தாலும் இஸ்லாமிய வட்டத்துக்குள்ள தான் வருவாங்க. எனவே மன்ஹஜ் சலஃப் என்பது மக்களை ஒருமித்து அவங்கள ஒற்றுமையாக ஆக்கி எந்தெந்த விஷயங்கள்ல மார்க்கை விட்டுத்தர சொல்லுதோ அதை விட்டு தந்து, எந்தெந்த விஷயங்களை அரவணைத்து போக சொல்லுதோ அரவணைத்து போறதுதான் மன்ஹஜ் சலஃப். அதை விட்டுட்டு கவாரி சிந்தனையை புகுத்தி விட்டு யாரெல்லாம் சர்வதேச பிறையை கொண்டாடலையோ தமிழ்நாட்டிலையும் ஸ்ரீலங்காலையும் அவங்க எல்லாம் பிதத்துவாதிகள், அவங்க எல்லாம் வந்து ஒரு தக்ஃபீருடைய சிந்தனையோடு பார்க்கறதுல என்ன ஒரு தவறான போக்கு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக சுருக்கமாக இந்தியா சொல்வதாக இருந்தால் மன்ஹஜ் சலஃபின் அடிப்படையில இந்த பிறை விஷயத்துல சர்வதேச பிறையா ஊர் பிறையான்னு பார்க்கும்போது நம்ம பகுதியில என்ன பிறை அப்படின்றத தான் மன்ஹஜ் நமக்கு சொல்லுது. அந்த அடிப்படையில சஹாபாக்குடைய புரிதலை வைத்து நம்ம விளங்குறோம். நம்ம பகுதியில மக்கள் ஊர் பிறை நிலைப்பாட்டை தான் சரி காணக்கூடியவங்களாக இருப்பதினால இங்கு நாம பிரிந்து போகாம நாம என்ன செய்யணும், மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையில செயல்பட வேண்டும். சில பேர் என்ன கேட்கிறாங்க, இதுல மட்டும் பண்ணா ஒற்றுமை வந்துருமா? இதுல மட்டும் தான் நம்ம வந்து ஒத்துமையா போகணும். ரசூலுல்லாஹ் ஒத்துமையா தான் போக சொன்னாங்க. எல்லாரும் பன்மையா ஒரு நாள்ல கொண்டாடுங்கன்றாங்க. இஸ்லாமிய உம்மத்துல சஹாபாக்கள் அப்படித்தான் விளங்கி இருக்கிறாங்க. நம்ம பகுதியில் வாழக்கூடிய மக்களோடு சேர்ந்து தான் பெருநாளை நோன்பை அமைத்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. எனவே அப்படித்தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் மன்ஹஜ் ஸலஃப். இதுக்கு ஒருத்தவங்க மாத்தமா மன்ஹஜ் ஸலஃபை விளங்காம தவறாம போறாங்க, தவறான புரிதல் இருக்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் அது அறியாமல் தான் சொல்லுவோம். ஆனா அவங்க போகக்கூடிய நிலைப்பாடு என்பது மன்ஹஜ் ஸலஃப் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே நாம இன்னைக்கு மன்ஹஜ் ஸலஃப் என்று சொல்லக்கூடிய இந்த பாதையில பயணிக்கக்கூடிய எந்த ஆளும் நீங்க கேட்டாலும் இதைத்தான் சொல்லுவாங்க. நீங்க இருக்கக்கூடிய பகுதியில பெரும்பான்மையான மக்கள் எந்த நிலைப்பாட்டை சரிகாண்கின்றார்களோ அதிலே நீங்க பயணிகள் தான் சொல்லுவாங்க. ஆக அந்த அடிப்படையில இந்தியாவில் குறிப்பா தமிழகத்திலையும் இலங்கையிலையும் நாம சரியான மன்ஹஜில் இருக்கிறோம்னு சொன்னா ஊர் பிறை நிலைப்பாட்டின் அடிப்படையில மக்களோடு சேர்ந்து அதை கொண்டாடுவதுதான் சரியான மன்ஹஜ். இதுதான் சஹாபாக்களுடைய புரிதல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம எந்த விஷயத்தை சொன்னோமோ அதை சரியான முறையில் புரிந்து கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.